ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
ஆம், நாம் இப்போது நமது பிரதமர் தோடு கரணி அமரசூரிய வருகை தந்து விட்டார். ஆகவே அவரை நாங்கள் பலத்த ஆம் நல்ல பரிசுகள் வழங்கி அந்த வகையில் கேரள மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆசியுரை இடம்பெறும். இங்கே மேடையினை வந்து அலங்கரித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்ததாக இருக்கலாம். தேசிய மக்கள் மாபெரும் ஆணையை வழங்கியிருக்கிறார். ஒன்றே ஒன்றுதான், ஊழலற்ற நாடு. அந்த ஊழலற்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் எமக்கு முழுமையான உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் என்று இந்த நேரத்தில் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். ஊழலற்ற நியாயமான நேர்மையான வேட்பாளர்கள் ஆகிய திசை காட்டி சின்னத்துக்கு புள்ளடியை போட்டு உங்கள் ஆகவே அதன் முதல் பிரதேச சபையினுடைய வேட்பாளர்களில் ஒருவரும்.